காலை வணக்கம். இந்த தீர்ப்பு AIR 2024 Supreme Court 3601, AIR 2024 Supreme Court 3601, Gaurav Maini versus State of Haryana, Gaurav Maini versus State of Haryana. இந்த கேஸில் இதை வந்து நீங்கள் இந்த கேஸ் தீர்ப்பு படிச்சீங்கன்னா இந்த டிஃபென்ஸ் லாயர், கிரிமினல் லாயருக்கு இந்த கேஸு பல வகையில் உதவும். அதே நேரத்தில் இந்த காவல்துறை அதிகாரிகளும் இந்த Director of Prosecutors and Additional Public Prosecutors இந்த தீர்ப்பை படிச்சீங்கன்னா எப்படியெல்லாம் புலன் விசாரணையில் சரிவு ஏற்படுகிறது, எப்படியெல்லாம் புலன் விசாரணை செய்யக்கூடாது என்பதை பற்றி உணர்ந்து கொண்டு நீங்கள் வந்து உங்கள் காவல்துறைக்கு நீங்கள் அவங்கள வந்து முறையான புலன் விசாரணை செய்வதற்கு வழிகாட்டியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த கேஸில் வந்து ஒரு பையன், 17 வயசு பையனை வந்து கடத்திட்டு போயிடுறாங்க. அவன் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது, விளையாடிட்டு வரும்போது அதுக்கப்புறம் வந்து மாமா இது ரேன்சம் கேட்குறாங்க. ரேன்சம் கேட்கும்போது பல செல்ஃபோன் நம்பர்லாம் இருக்குது. முதல்ல இந்த காவல்துறைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடக்குதுன்ற தகவல் தானே ஃபார்மல் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இது ஃபார்மல் எஃப்ஐஆர் யூஸ் பண்ணுறாங்க 387, 507 ஐபிசியில். அதுக்கப்புறம் தான் அஃபென்ஸ் 364A, 392, 120Bலாம் போட்டு அக்யூஸ்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்னா லோவர் கோர்ட்டில் வந்து தண்டனை கொடுக்குறாங்க, ஹைகோர்ட்டில் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் இந்த புலன் விசாரணை இருக்கின்ற பல்வேறு முறைகேடுகளையும் இந்த அரசு தரப்பில் செய்ய தவறிய பல செயல்களையும் சுட்டி காட்டி விடுதலை பண்ணிட்டாங்க எல்லாரையும். என்ன சொல்கிறாங்க, நம்பர் ஒன்னா, இந்த குழந்தை, இந்த பையனை திருப்பி ஒப்படைச்சி ரொம்ப நேரம் கழித்து, நாள் கழித்து கூட அவரை வந்து எஃப்ஐஆர் போடலை, டிலே இன் எஃப்ஐஆர். ரெண்டாவது வந்து அந்த மைனருக்கு வந்து ஒருத்தர் பேர் தெரியுது. அப்படி பேர் தெரியும் போது இந்த மேலதிகாரிக்கு தகவல் அனுப்பிய புலன் விசாரணை அதிகாரி அந்த எதிரியின் பெயரை ஏன் தெரியப்படுத்தலைன்றது ஒரு சந்தேகத்துக்கு இடம் இருக்கிறதாக அப்படின்னு போட்டிருக்கு. மூணாவது வந்து இந்த நீதிமன்றத்தில் முதல் முறையாக வந்து இந்த பையனும் இதர சாட்சிகளை அடையாளம் காட்டுறது, அதுக்கு பேர் டாக் ஐடென்டிபிகேஷன். முதல் முறையாக நீதிமன்றத்தில் காட்டுறது டாக் ஐடென்டி. அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத அளவில் இல்லை. ஏன்னா ஏற்கனவே காவல் நிலையத்தில் அவர்கள் இவங்களுக்கு காட்டப்பட்டிருக்கிறார்கள் சொல்கிறத ஏற்றுக்கொள்ளியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இது இல்லாமல் இந்த பணங்களை ரிகவரி பண்ணியிருக்காங்க. பணம் நிறைய விஷயங்கள் ரிகவரி பண்ணியிருக்காங்க, நிறைய ஐட்டம் இருக்குது.
ஒரு ஒருத்தர்கிட்டையும் தனித்தனியாக தனித்தனியாக ஐட்டம் எல்லாம் ரிகவரி பண்ணியிருக்கோம். அந்த ரிகவரி பண்ணதெல்லாம் வந்து முறையாக நிரூபிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் இந்த செல்போன் தகவல்களை வந்து சேகரித்த விதம் இருந்தாலும் இடையில் அதில் சறுக்கல்கள் இருக்குது. தொடர்ந்து அதை செய்ய தவறிட்டாங்க. அதுக்கான என்ன காரணம்னு விளக்கங்கள் சொல்ல முடியல. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டால், ஒரு புலன் விசாரணை அதிகாரி வந்து புலன் விசாரணை செஞ்சுக்கிட்டு இருப்பார். அவரை திடீர்னு வேறு எதுக்கு மாற்றிடுவாங்க. வேறொரு புலன் விசாரணை அதிகாரி வருவார். அவர் என்ன செஞ்சால் அவர் மைண்டில் என்ன இருந்ததுன்றது இவருக்கு தெரியாமல் இருக்குது. இந்த இடையூறுகளை நீக்குகிற வரையில் வந்து அரசாங்கம் செயல்படணும், காவல்துறை மேலதிகாரிகள் செயல்படணுன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. காலை வணக்கம், நன்றி.